जिसके लिए महफिल कौनैन सजी है, फिरदौस बरी जिसके वसीले से बनी है, वो हाशमी, वो हाशमी मक्की मदनी उल अरबी है। वो मेरा नबी, मेरा नबी।
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்கா மாநகர் பிறந்தீரே, மதீனாவில் சிறந்தீரே, யா ரசூலே, யா ஹபீபே, ஏக வல்லோனின் மஹபூபே.
கண்டிலேன், கண்டிலேன், இது போன்ற திருமனித புனிதரின் வாழ்க்கையை கண்டிலேன்.
தோழரே, என்ன உங்களுக்கு? கண்டிலேன், கண்டிலேன், என்ன இது? யாருடைய வாழ்க்கையை கண்டிலேன்? யார் அந்த மாமனிதர்?
ஆஹா, அவர்களின் திருப்பெயரை சொன்னாலே எங்கள் நெஞ்சமெல்லாம் உணர்வால் பொங்குகிறது. அந்த மா மனிதரின் காலடியிலாவது கிடந்து விட மாட்டோமா என உள்ளம் ஏங்குகிறது.
யார் அந்த மாமனிதர்? யார் அந்த மனித புனிதர்? அன்பரே, சற்று விளக்கமாகத்தான் கூறுங்களே.
இந்த உலகம் யாருக்காக காத்திருந்ததோ அந்த மாமனிதர் தான். அவர்கள் உலகத்தில் தோன்றவில்லை என்றால் இந்த அகிலமே தோன்றியிருக்காது. அந்த மாமனித புனிதரே தான்.
அந்த ஒரு அண்ணல் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வையகத்தில் உதித்த செய்தி எத்திசையிலும் பரவிய போது இந்த இனிய செய்தியை கேட்ட உள்ளங்கள் எல்லாம் குதூகலத்தால் கொண்டாடியது. ஆனால், ஆனால்,
ஆனால் என்ன சகோதரனே, தொடருங்கள். அந்த உயிரினும் உத்தமரின் வாழ்வு முடிய போவது என்ற துயரச் செய்தி காற்றோடு கலந்து வந்தபோது உருகாத உள்ளங்கள் எல்லாம் உருகியது, கலங்காத கண்கள் எல்லாம் கலங்கியது.
அந்த மஹ்மூதின் வாழ்க்கையை கூறிதான் காட்டுங்களே.
ஆஹா, அதை எப்படி கூற முடியும்? அதை நினைத்தால் தான் எங்கள் நெஞ்சமெல்லாம் துடிதுடிக்கிறது.
நெஞ்சத்தின் உணர்வுகளை பக்குவப்படுத்தி அந்த மாமனிதரின் இறுதி வாழ்வை கூறிதான் காட்டுங்களே. நாமும் அதை பகிர்ந்தளிப்போம்.
அன்று நாள் நான் பெற்றெடுத்த தவப்புதலின் வருகைக்காக விழா கோலம் பூட்டிருந்த புனித மக்கா உள்ளே தூயவனின் திரு ஆலயம் கஅபாவின் பெரிதான வாயில் பாபு சலாமின் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெதுவாக நுழைகின்றார்கள்.
கரை புரண்டோடும் ஆளிகளின் கூட்டத்தில் மின்னிடும் நட்சத்திரத்தை போன்று தனது இறுதி ஹஜ்ஜை நிறைவேற்றுகிறார்கள்.
அந்த அருள் ஆலயத்தை வலம் வரும்போதெல்லாம் ஒவ்வொரு முறையும் அவர்களின் திருநாவுகள் அல்லாஹ்வை புகழ்ந்து பிரார்த்தித்த வண்ணம் இருந்தது.
யமானி மூலைக்கும் ஹஜருல் அஸ்வத் என்ற சூனத்துக்களின் மூலைக்கும் இடையில் வரும்போதெல்லாம்,
ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனதா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனதா வ கினா அஸாபன் நார்.
எங்கள் இரட்சகனே, எங்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் நன்மையை தருவாயாக, மேலும் எங்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பாயாக என உள்ளம் உருகினார்கள்.
பாவமே அறியாத பெருமானார் இப்படி வேண்டினார்கள் என்றால் அவர்களின் இறைபக்தியை என்னவென்று சொல்வது?
ஆம், துல்ஹஜ் பிறை 9 வெள்ளிக்கிழமை பூமான் நபியின் புனித பாதங்கள் அரஃபா மைதானத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கின்றது.
அந்த நீண்ட நெடிய அரஃபா மைதானத்தில் தியானத்தில் மூழ்கி தங்களுக்காகவும் தன் தோழருக்காகவும் கியாமத்து வரை வரும் உம்மத்துக்காகவும் பிழை பொறுக்க தேடினார்கள். பின்பு அரஃபா மலையில் ஏறி நான்கு புறம் நோட்டமிட்டார்கள்.
எங்கு நோக்கினாலும் சஹாபாக்கள் இஹ்ராமுடை அணிந்து லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் என்ற தல்பியாவின் சத்தத்தை கேட்டு மனமகிழ்ந்தார்கள்.
அந்த தேனை விட இனிமையான தல்பியாவின் சத்தம் ஓய்ந்த பிறகு தனது இறுதி பேருரை நிகழ்த்துகிறார்கள் பூமா நபி.
எனது இனிய முஹாஜிர்களே, அன்சாரிகளே, இந்த நாள், இந்த மாதம், இந்த இடம் எப்படி புனிதமானதோ அதை போன்று முஸ்லிமுடைய உயிரும் மானமும் புனிதமானது என்று கேட்பவரின் உள்ளங்கள் எல்லாம் பூரிப்படையும் விதத்தில் உரையாற்றினார்கள்.
இன்னும் தொடர்கிறார்கள். தங்கள் உரையை, நீண்ட உரையை கவனமாக கேட்டுக்கொண்டிருந்த தோழர்கள் ஒருவருக்கு ஒருவர் ஆற தழுவி தம் உணர்வுகளை பகிர்ந்து கொண்டார்கள்.
ஆனால் பல்லாயிரக்கணக்கான மக்களில் ஒரே ஒருவர் மட்டும் சோகத்தோடு தலை குனிந்து நின்றார்.
ஆம், அவர்கள் அண்ணல் நபியின் ஆருயிர் தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இறுதி நபியின் இறுதி பயணம் நெருங்கிவிட்டது என்பதை அவர்கள் வதனத்தில் சோகத்தின் ரேகைகள் படர்ந்து கிடந்தன.
கண்களில் இருந்து கண்ணீர் துளிகள் வடிந்தது. துக்கத்தால் நெஞ்சங்கள் அடைத்தது. நாயகமே, எனது தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணம் என சோகத்தோடு கூறினார்கள்.
இறுதி ஹஜ்ஜை இனிதாய் முடித்துவிட்டு மதீனா ஷரீஃப் வந்தடைந்தார்கள்.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த நபி அவர்கள் திடீரென நடுநிசியிலிருந்து ஜன்னத்துல் பக்கி என்ற கபிர்ஸ்தானுக்கு சென்று சஹாபாக்களுக்காகவும் நம் அனைவருக்காகவும் மனம் உருகி பிரார்த்திக்கிறார்கள்.
மற்றொரு நாள் உஹது மலை அடிவாரம் சென்று உஹது போரில் வீர மரணம் அடைந்த சுஹதாக்களை நோக்கி விரைவில் உங்களுக்கிடையில் என்னை காண்பீர்கள் என்றார்கள்.
மற்றொரு நாள் மஸ்ஜிதுன் நபவியில் மிம்பரில் ஏறி, என் அருமை தோழர்களே, நம்மை படைத்த அல்லாஹ்விடம் நான் சென்று உங்களுக்காக பரிந்துரைப்பேன் என உருக்கமாக கூறிய பின் நீண்ட நெடிய உரை நிகழ்த்துகிறார்கள்.
அதை உருக்கத்தோடு கேட்டுக் கொண்டிருந்த சகாபாக்களில் ஒருவர் மனம் பொறுக்க முடியாமல், யா ரசூலல்லாஹ், இது தங்களுடைய விடைபெறும் உரையாக அல்லவா இருக்கிறது என்று பகிரங்கமாக கேட்டபோது சகாபாக்களின் உள்ளங்கள் எல்லாம் துவங்கியது.
இதற்கு பின்புதான் நமது நாயகத்தின் உடல்நிலையில் பலகீனம் ஏற்பட்டது. சஃபர் 28ஆம் நாள் மஸ்ஜித் நபவியிலிருந்து வீட்டிற்கு திரும்பி வந்த போது தலைவலி துவங்கியது.
மறுநாள் தன் தோழர் ஒருவனின் ஜனாசாவில் கலந்துவிட்டு வீடு திரும்பும் போது தலைவலியுடன் காய்ச்சலும் சேர்ந்து கொண்டது. ஒரு கனமான போர்வை போர்த்திருந்தும் ஜலத்தின் கடுமை போர்வையை தாண்டியும் வந்தது.
சுமார் 10 நாட்கள் வரை அந்த ஜுரம் நீடித்து இருந்தது. பலவீனமான போதும் மெதுவாக வந்து பள்ளியில் தொழுகை நடத்தி கொண்டே இருந்தார்கள். தங்கள் வாழ்வின் இறுதி புதன்கிழமை மக்ரிப் தொழுகையை மிகச் சிரமத்தோடு நடத்தினார்கள்.
தொழுகை முடிந்து வீடு திரும்பிய போது திடீரென மயக்க நிலை ஏற்படுகிறது. மயக்கம் தெளிந்த நேரம் இஷா தொழுகைக்கான அழைப்பை ஆசிக்குர் ரசூல் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடுக்கிறார்கள்.
கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீர் கொண்டு வர சொல்லி உலு செய்து பள்ளிக்கு செல்ல தயாராகிறார்கள். மீண்டும் மயக்க நிலை ஏற்படுகிறது.
புனிதமான அந்த இமாமத் பணியை தனது அருமை தோழர் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் ஒப்படைத்த போது
அண்ணலின் கட்டளையை தட்ட முடியாமல் ஏற்றுக்கொண்ட அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு தொழு வைக்க முஸல்லாவை நெருங்கிய போது கண்ணீர் வடித்து கவலையோடு நின்றார்கள்.
திரும்பி பார்த்தபோது சஃபில் வரிசையாக நின்று கொண்டிருந்த அனைத்து தோழர்களின் கண்களில் இருந்து தாரை தாரையாக கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது.
நோயிலிருந்து மீள முடியாமல் படுத்த நிலையில் படைத்த நாயனை பயபக்தியோடு வணங்கிக் கொண்டிருந்தார்கள்.
அண்ணலின் அருகாமையில் இருந்த அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அண்ணலே, தங்களுடைய இறுதி நேரம் நெருங்கிவிட்டதோ என கேட்டபோது ஆம் என்று பதிலளித்தார்கள் நபி அவர்கள்.
தங்களின் பொன்மணியை குளிப்பாட்டும் பெரும்பாக்கியவன் யார் என்று கேட்க என் குடும்பத்தில் எனக்கு நெருக்கமானவர் என பதிலளித்தார்கள்.
எதை கொண்டு தங்களை போர்த்தது என்று கேட்டபோது, அப்போது நான் உடுத்திருக்கும் ஆடையை கொண்டுதான், அதற்கு மேல் ஒரு எகிப்து அல்லது யமானியா போர்வையால் போர்த்துங்கள் என்றார்கள்.
இறுதியாக நெஞ்சை அடைக்கும் கண்களை குளமாக்கும் ஒரு கேள்வி, யார் ரசூலே, தங்களுக்கு தொழுகை நடத்தி கஸ்தூரி கபனம் தங்கள் மேனியை கபரு ஷரீஃபில் வைப்பது யாராக இருக்கும் என்று கேட்ட அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே தாங்க முடியாமல் தேம்பி தேம்பி கண்ணீர் வடித்தார்கள்.
அதை கண்ட நபியர்களும் கண்ணீர் வடித்தார்கள். அன்பரே, கலங்காதீர்கள், என்னை குளிப்பாட்டி கஃனிட்டு உயரமான ஒரு மேடையில் வைத்துவிட்டு சற்று அகன்று விடுங்கள்.
முதலாவதாக வானவரின் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும், பின்பு அனைத்து மலக்குகளும், அடுத்து என் குடும்பத்தின் ஆண்கள், பின்பு பெண்கள், அடுத்து என் தோழர்கள் என அனைவரும் தனியாக முறையாக தொழுது கொள்ளட்டும்.
என் நெருங்கிய உறவினர்கள் என்னை அடக்கம் செய்யட்டும், யாரும் சத்தமிட்டாலாதீர்கள், பொறுமையாக இருங்கள் என்றார்கள்.
பூமான் புனித உடல் படிப்படியாக குளிர்ந்து கொண்டே சென்ற போது திடீரென தங்கள் திருக்கரங்களை வானை நோக்கி உயர்த்தினார்கள். அன மஅரூஃபி அஅலா, நான் எனது உயர்ந்த நண்பர்களிடம் சொல்கிறேன் என்று தாழ்ந்த குரலில் கூறினார்கள்.
மறுபடியும் அவ்வாறே கூறுகிறார்கள். மூன்றாவது முறையும் அவ்வாறே கூறுகிறார்கள். முடித்ததும் அண்ணலின் பொற்கரங்கள் தாழ்ந்தது. விலை மதிக்க முடியாத அந்த புனித ஆன்மா அவர்களின் பூவுடலை விட்டு பிரியா விடை பெற்றது. இன்னா
லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
அல்லாஹு அக்பர்,
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
இந்த வையகமே இருண்டது, துக்கம் நெஞ்சை அடைத்தது. அந்த அருமை நாயகத்தின் தேட்டம் நம் இதயத்தில் நீங்காமல் நிலைத்து விட்டது.
அவர்களின் சுந்தர மேனியை நம் வாழ்வில் கண்டுகளிக்கும் பெரும்பாக்கியம் இல்லாவிட்டாலும் அவர்களின் புனிதம் தரும் பூவுலகில் சுவனம் தரும் ரவுலாவுக்கு பயணிப்போமா? அண்ணலின் அன்பை பெறுவோமா?
ஆம், வாருங்கள். நாம் அனைவரும் புனித மதீனாவை நம் உள்ளத்தால் முன்னோக்குவோம்.
நபி பெருமானின் ரவுலா ஷரீஃபுக்கு முன்னால் கண்ணியத்தோடும் பயபக்தியோடும் கண்ணீர் மல்க சலாம் உரைப்போம்.
அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா நபி அல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா நபீபல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா கைரன் நபி. அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் வ பாரிக் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.